காலை வணக்கம். எல்லோரும் நலமுடனும் வளமுடனும் இருக்கிறீர்களா? எல்லோரும் ந- வளமுடனும் இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். பாருங்க, நாட்டில் என்ன நடக்குதுன்னே தெரியல பாருங்க. இப்போ ஆறு வயசான பிள்ளைய நாசம் பண்ணுறதும், எழுபத்தஞ்சி எண்பது வயசான பாட்டிமாரை நாசம் பண்ணுறதும், கஞ்சா அபினு போதைக்கு அடிமையாகி மக்களை எல்லாம் சித்திரவதை ப பண்ணி சீரழிச்சு நடத்துறதுமாக தான் உலகம் நடந்துட்டு இருக்கு பாருங்க. ம்? இந்த உலகத்தில் எப்படி மனுஷன் வாழ்கிறதுன்னே தெரியலை. முந்தா நேற்றன்னைக்கும் ஒரு சம்பவம், ஒரு ஆறு வயசான பிள்ளைய சித்திரவதை பண்ணி கொன்னுருக்கானுவ ரெண்டு பேர். இவனுங்களுக்கெல்லாம் தண்டனை கிடையாதா நாட்டில்? தண்டனை கொடுக்காத உலகமாகி போச்சு பாருங்க. ம் மனுஷனுக்கு பொம்பளைகளுக்கும் சரி, வயசான பாட்டிமாருக்கும் சரி, வெளியில் இறங்கி நடக்கிறதுக்கு பயமாக இருக்குது பாருங்க. ம் இதுக்கு என்ன தண்டனைன்னே தெரியலை. ம் நாட்டில் மழை இல்லை, பசி பட்டினி பஞ்சம் அடு அப்படின்னு எல்லாம் சொல்லுவாவ. அதுக்கெல்லாம் காரணம் இதுதான். இப்படி சின்ன பிள்ளைகளையும் வயசான பாட்டிமாரையும் சித்திரவதை பண்ணி கொடுமைப்படுத்தி செய்தாச்சுன்னா அங்கே எங்கே நாடு நல்லா இருக்கும்? நாடு எங்கேயோ போயிட்டு இருக்கு நாடு. முருங்கையில் பூக்களை பாருங்க, இவ்வளோ சூப்பராக. மாடிக்கு வந்த உடனே ஒரு வாசம் என்னன்னு பார்த்தா அந்த பூக்க மணம், முருங்கையில் நிற்க பூக்க மணம். ம் இன்னைக்கும் தொட்டால் வாடியில் ஒரு பூ விரிஞ்சிருக்கு பார்த்துடுங்க பாருங்க. ஜெனிகா ஒரு பூ எக்ஸ்பயர் ஆகியாச்சு, அடுத்த பூ வர தொடங்கியாச்சு பாருங்க. நிறைய மொட்டுக்கள் ஒரு ஒன்றில் மஞ்சள் கலரில் இந்த பூ. நாட்டில் நடக்க அநியாயத்துக்கெல்லாம் என்ன தீர்வுன்னு தெரியலை. வணக்கம்.